இந்த மகான் அமர்ந்த நிலையிலிருந்து பூமிக்கு மேலே ஆறு அடி வரைக்கும் உயர்ந்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சித்தி, இந்த லீவியேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்தரத்தில் மிதக்கக்கூடிய ஒரு அற்புதமான சித்தி, அதை செய்து காமித்தாராம் அவருடைய குருநாதருக்கு. திருடர்கள் இவர்கிட்ட ஏதாவது கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு வந்தபோது மண்ணை தூவி போட்டார். திருடர்களுடைய கண்ணெல்லாம் குருடாகி போனது. இந்த மகான் நாயகி நாயகன் பாவம் இருக்கு இல்லையா, ஸ்ரீமன் நாராயணனை நாயகனாகவும் தன்னை நாயகியாகவும் பாவித்துக் கொள்ளும் ஒரு இவருக்கு ஒரு எண்ணம் வந்ததுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் நாம் ஸ்ரீ நடனகோபால நாயகி சுவாமிகள் அப்படிங்கிற இந்த அற்புதமான சித்த புருஷரின் சரித்திரத்தை எல்லாம் வல்ல ஆசான் அகத்தீஸ்வரர்களால் இப்பொழுது தியானிக்கப் போகிறோம். ஸ்ரீமத் நடனகோபால சுவாமிகள் என்பவர் மதுரையில் வாழ்ந்து கொண்டு இருந்த நெசவாள தம்பதியினருக்கு பிறந்தார். அவருடைய தந்தையார் பெயர் ரங்காயர் மற்றும் தாயாரின் பெயர் லக்ஷ்மிபாய். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்றாம் மூன்றாம் ஆண்டு அவதரித்த அந்த தெய்வ அவதார புருஷர் பிறந்தவுடன் அவருக்கு ராமபத்ரன் அப்படிங்கிற ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அற்புதமான பெயரை சூட்டிவிடுகிறார்கள். பள்ளியில் சேர்த்து விடுகிறார்கள். ஆனால் அவருக்கு பள்ளி அந்த படிப்பிலெல்லாம் எந்த நாட்டமும் இல்லை. அவருடைய மனது முழுகவும் முழுதும் அப்படியே தெய்வீகத்தில் மூழ்கியே இருந்தது. ஆகவே அவருடைய பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்னா, இவருக்கு படிப்பு வரலை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து, சரி அவருக்கு பத்து வயது ஆகுது, அப்போது ஒரு வியாபார கேந்திரத்தில் எழுத்தாயராக, அதாவது இந்த கிளர்க் குமாஸ்தான் சொல்லுவாங்களே அந்த போன்ற ஒரு பணியில் அவரை சேர்த்து விடுகிறார்கள். ஆனால் இந்த மகானால் இந்த வேலையில் நிலைத்திருக்க முடியவில்லை. அவரால் திறன்பட செயல்பட முடியாத காரணத்தினால் இந்த வேலையிலிருந்தும் வந்துடுறார். மறுபடியும் தாய் தந்தையருக்கு இவரை என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி குடும்ப தொழிலான அந்த நெசவு தொழிலேயே இவர் ஈடுபடுத்தலாம் அப்படின்னு அதில் ஈடுபடுத்துகிறார்கள். ஆனால் அந்த அது அந்த வேலையிலும் மகானுக்கு நாட்டமே இருப்பதில்லை. இந்த நாட்டம் இல்லாத காரணத்தினால் இந்த தம்பதியினருக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாயிடுறது. அந்த தந்தை தந்தைக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டு விடுறது. மகன் பொறுப்பு இல்லாமல் நடந்து கொள்கிறானே, அவனுடைய மனம் வேறெங்கோ இருக்கிறதே அப்படின்னு அவர் கோவப்படும் போது இந்த மகான் என்ன பண்றாருன்னா, சரி இதுதான் தருணம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய துறவு வாழ்க்கையை அப்பொழுதே தொடங்கிவிட்டார். கிட்டத்தட்ட பதினாறு வயது இருக்கும் அந்த நேரத்திலேயே அவருடைய வீட்டை விட்டு அங்கிருந்து அவர் சென்று விடுறார். சென்று எங்கே போறார் அப்படின்னால், திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற அற்புதமான மலைப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்கிறார். அந்த திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய ஒரு குகைக்கு சென்று தவம் இயற்ற ஆரம்பிக்கிறார். இப்பொழுது இந்த மகானுக்கு எப்படி தவம் செய்யணும் அப்படிங்கிற முறையெல்லாம் எதுவுமே தெரியாது, யாரிடமும் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் எப்படி இந்த மகான் தானாகவே ஒரு குகைக்குள் அமர்ந்து அப்படியே தவம் நிஷ்டையில் மூழ்கிறார் பார்த்தோம்னால், அவருடைய முன்ஜென்ம தொடர்பு, அவருக்குள்ளே பொதிந்திருந்தக்கூடிய அந்த அற்ப அற்புதமான தெய்வீக சக்தி அவரை அவ்வாறு ஊன் ஊன்றி இவ்வாறு செய்ய வைத்தது.
இப்படி இவர் இங்கே இருக்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு பன்னிரெண்டு ஆண்டு காலங்கள் இங்கே தவம் செய்து கொண்டிருக்கார். அப்போது அவருடைய அம்மா எப்படியோ கண்டுபிடிச்சிடுறா. இந்த அம்மாவுக்கு வந்து குழந்தை மேல் இருக்கக்கூடிய அந்த பாசம் அப்படிங்கிறது என்றைக்குமே போகாது. பகவான் ரமண மகரிஷியுடைய தாயும் பகவான் ரமணரை நோக்கி வந்தார். தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகளுடைய அந்த உறவினர்களும் அந்த சேஷாத்ரி சுவாமிகளை நோக்கி வந்தனர். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அல்லவா? அந்த பந்த பாசம் அப்படிங்கிறது எளி அவ்வளோ எளிதாக எளிதாக அறிந்து விடாது. ஆனால் மகான் கிட்டக்க போய் திரும்பவும் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மகான் கண்டிப்பாக வர முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியிலேயே பன்னிரண்டு ஆண்டு காலங்கள் தவம் இயற்றி அங்கே அவர் அவர் பல பல சித்திகளை பெறுகிறார். இப்படியாக பன்னிரண்டு ஆண்டுகள் தவங்கள் செய்த மகான் அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னு இறைவனுடைய கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கார். அந்த இறைவனுடைய கட்டளை வருகிறது. குருநாதரை தேடி பரமக்குடிக்கு கிளம்பி செல்றார். அங்கு சென்றவர் நாகலிங்க அடிகளாரை சந்திக்கிறார். நாகலிங்க அடிகளார் பெரும் துறவி. அவரிடமிருந்து சுமார் பதினெட்டே நாளில் அஷ்டாங்க சித்திகளை கற்றுக்கொண்டு சாதனை புரிகிறார் இந்த மகான். அமர்ந்த நிலையிலேயே பூமியில் இருந்து ஆறு அடி உயரத்தில் எழும்பும் அவருடைய சித்தியை கண்டு நாகலிங்க அடிகளார் அவருக்கு ஒரு அற்புதமான நாமம் கொடுக்கிறார். என்ன அப்படின்னால் சா சாந்தானந்த அடிகளார் அப்படிங்கிற அந்த பட்டத்தை அவருக்கு வழங்கி அவரை கௌரவிக்கிறார் அவருடைய குருநாதர். மெல்ல மெல்ல அவருடைய புகழ் எல்லா இடங்களிலும் பரவத் தொடங்குகிறது. அதனால் எல்லாரும் அவரை நோக்கி வர ஆரம்பிக்கிறார்கள். அங்கு ஒரு மன்னர் இருந்தான். அந்த மன்னருக்கு ஏனமோ தெரியவில்லை, ஏதோ ஒரு எண்ணம், இவரை சோதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துவிட்டது அந்த மன்னருக்கு. அதனால் என்ன செய்கிறார்னால் அவருடைய அர அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு நர்த்தகியை இவரிடம் அனு அனுப்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நடனக்காரி இவ இவரிடம் அனு அனு அனுப்பி வைக்கிறான் அந்த ராஜா. இந்த மகான் அந்த பெண்ணை பார்த்தவுடன் சாட்சாத் அம்பிகை பராசக்தி அப்படின்னு சொல்லி அவளை ஒரு சக்தி தேவியாகவே தொழுது வழ வணங் வணங்கி அவர் அந்த அம்மையாரை பராசக்தியாகவே பாவிக்கிறார். அதனால் இந்த மன்னனுக்கு மிகவும் வெட்கம் ஏற்பட்டது. இந்த மகான் எல்லாவற்றையும் கடந்து போய்விட்டார் அப்படிங்கிறது இந்த ராஜாக்கு என்னமோ அவ அப்பவும் புரியவில்லை. அதனால் மீண்டும் இந்த மகானுக்கு ஒரு சோதனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இடத்துல ஒரு பூமியை தோண்டி அதன் அடியில் ஒரு அறை மாதிரி ஒன்று அமைத்து சுவாமியை அதற்குள்ள சமாதி நிலையில் அமரச் சொல்லி இந்த ராஜா பணிக்கிறார். அது போலவே சுவாமிகள் அங்கு போய் அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ராஜா இன்னொரு விஷமத்தனத்தை செய்கிறார். என்ன அப்படின்னால், சிமெண்ட் போட்டு அந்த இடத்தை நன்றாக மூடிவிடுறார். அதாவது இந்த அறை வந்து பாதாள அறை, அந்த பாதாள அறையை நன்றாக மூடிவிடுறார். அதனால் மகானால் எப்படியும் இனிமே வெளியிலே வர முடியாது. அத்தோடு இந்த மகானுக்கு ஏதாவது ஆகிவிடும், இல்லை என்ன நடக்குது சோதிக்கலாம் அப்படின்னு இந்த ராஜா பார்க்கும் பொழுதுதான் நாற்பது நாட்களுக்கு எதுவுமே நட நடக்கவே இல்லை. ஆனால் நாற்பதாவது நாள் அன்று அதிசயம் நடந்தது. ஒரு பெரிய வெடி சப்தம் கேட்கிறது. அந்த வெடி சப்தம் கேட்டதற்கு கேட்டதற்கு அப்புறமாக இந்த மகான் மதுரை கடை வீதியில் எங்கோ நடந்து போய் கொண்டிருக்கார் அப்படிங்கிறது இந்த ராஜாவுக்கு தெரிய வருது. அப்பொழுதுதான் இந்த சுவாமிகளுடைய பெருமை எவ்வளவு அளப்பெரியது அப்படிங்கிற இந்த ராஜாவுக்கு தெரிஞ்சு அவரிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறாராம்.
இந்த மகான் வந்து எங்கேயோ போய் கொண்டிருக்கும் பொழுது வெயில் வந்து பயங்கரமாக தாக்கி கொண்டிருக்கு. மதுரையெல்லாம் இந்த வெயில் அப்படியே அப்படியே கொளுத்தும் அப் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கந்தக பூமி அல்லவா அது. அந்த பூமியிலே இவர் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னால், ஒரு பெரிய நாகப்பாம்பு இவர் மீது வெயில் படாமலே இருப்பது போல, ஆதிசேஷன் எப்படி பெருமாளுக்கு கொடை பிடிக்குமோ அது போலவே ஒரு பெரிய நாகம் இவரை காத்து கொண்டே இருந்ததை பார்த்து எல்லாரும் வியன்று போகிறார்கள். இந்த மகான் ஒரு இடத்துக்கு போறார். அங்கு இவர் இவரிடம் இருக்கக்கூடிய உடைமைகளை கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு வந்த சில கொள்ளையர்கள் இவர்கிட்ட வரும் பொழுது மணலை தூவி அவர்கள் மீது போடுறார். அவர்களுக்கெல்லாம் கண் குருடாக போய்விடுறது. அவர்களுக்கும் மன்னிப்பருளி அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை மகான் அருள்கிறார். இப்படியே இந்த மகானுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னு மகான் யோசிக்கும் பொழுது அடுத்ததாக இறைவனின் கட்டளை ஆழ்வார் ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிற இடத்துல போயிட்டு நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாடல்களை பாடிக்கொண்டே இருக்கார். அந்த திருமால் பக்தர் வடபத்ரராயர் அவரை சந்தித்து இந்த மகான் அவரிடமிருந்து வைஷ்ணவ தீட்சை பெறுகிறார். மெல்ல மெல்ல அவர் ராமானுஜருடைய விசிஷ்டாத்வைதம், கீதா பாஷ்யம், பிரம்மசூத்திர பாஷ்யம், பகவத்கீதை, விஷ்ணு புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆகியவற்றை முறையாக கற்று படிக்கிறார். முழுமையாக ஸ்ரீமன் நாராயணன் பக்தி இவரோட மனதில் அப்படியே குடிகொள்ள ஆரம்பித்துவிட்டது. அங்கிருந்து திருபுவனம் அப்படிங்கிற ஊருக்கு சென்றபோது ஒரு பெண் பக்தியை வந்து இந்த மகானுக்கு என்ன தெரியவில்லையோ அந்த தன்னுடைய நகைகள் மற்றும் புடவைகள், அந்த பட்டுப்புடவைகள் எல்லாத்தையும் இந்த மகானுக்கு ஒரு சமர்ப்பணமாக அந்த அம்மா கொடுத்து விடுறாள். இவருக்கு உடனே புரிந்து விடுறது பகவானுடைய குறிப்பு என்ன அப்படின்னால், தன்னை தான் நாயகியாக பாவித்துக் கொள்ள வேண்டும், ஸ்ரீமன் நாராயணனை நாயகனாக பாவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு இவர் புரிந்து கொண்டு என்ன பண்றாருன்னா, பெண்கள் எப்படியெல்லாம் அந்த அணிகளெல்லாம் அழி அழி அணிந்து கொள்வார்களோ அது போலவே இவரும் சேலையெல்லாம் அணிந்து தன்னை ஒரு பெண்ணாகவே பாவித்து தலையில் கொண்டை வைத்துக்கொண்டு அந்த தம்பூராவை வைத்துக்கொண்டு ஸ்ரீமன் நாராயணனின் கீர்த்தனைகளை பாடிக்கொண்டே செல்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் போன்ற வைஷ்ணவ தலங்களுக்கெல்லாம் யாத்திரை மேற்கொள்கிறார். ஸ்ரீரங்கத்து ஜீயர் சுவாமிகள் அவருடைய ஹரிபக்தியை மெச்சி மிகவும் சந்தோஷப்பட்டு அவருக்கு நடனகோபால நாயகி என்ற பெயரை சூட்டுறார். அதுதான் இந்த சுவாமிகளுடைய நாமத்தின் காரணமாக அமைகிறது. அது முதல் அண்ணா சுவாமிகளுடைய பெயர் ஸ்ரீமத் நடனகோபால நாயகி சுவாமிகள் அப்படின்னு ஆகிவிட்டது. நடனகோபால நாயகி அதன் பின் தன்னை ஹரிபக்தி ஹரிபக்தி கொண்ட ஒரு பெண்ணாகவே கருதி பல திவ்ய தேசங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்றபடி இருந்தவாறு ஸ்ரீ ரங்கநாதர் மீது நிறைய பாடல்களை பாடினார். அவர் பாடல்கள் சௌராஷ்டிர மொழியிலும் தமிழ் மொழியிலும் இருக்கும். ஹரிபக்தி கானங்களை பாடி அனைவரையும் ஆன்மீகத்தின் பால் இழுப்பார். பல கீர்த்தனைகளை இயற்றினார். அவர் பாடல்கள் மூலமே பக்தியை பரப்பி வந்தார். இப்படியாக பல இடங்களில் சென்று ஹரிபக்தியை பரப்பி மக்களுக்கு ஆன்மீக பக் ஆன்மீக பக்தியை வளர்த்து வந்தவர் தம்முடைய வாழ்நாள் முடிய இருப்பதை முன்கூட்டியே உணர்கிறார். முதலில் தான் ஸ்ரீரங்கத்தில் சமாதியாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் ஏதோ சில காரணங்களால் அவ்வாறு நடக்கவில்லை. அதனால் அவர் எங்கு ஜீவசமாதினார், மதுரையிலேயே ஜீவசமாதி அடைகிறார்.
அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தன்னுடைய ஜீவசமாதி அடைவதற்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே தம்முடைய சீடர்களிடம் அழகர் கோவில் அருகில் உள்ள காது கிணறு என்னும் இடத்துல தமக்கான பிருந்தாவனத்தை அமைக்குமாறு முதல்லயே கூறிவிடுறார். காலம் மெல்ல மெல்ல உழன்று போறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி அவருடைய எழுபத்தி ஒன்றாம் வயதில் வைகுண்ட ஏகாதசி நாளன்று அந்த சமாதி குழிக்குள் அமர்ந்து அமர்ந்து அப்படியே ஸ்ரீமன் நாராயணனுடனும் மகாவிஷ்ணு அந்த மகாவிஷ்ணு ஸ்ரீமன் நாராயணன் பரந்தாமனுடன் ஐக்கியமாகிறார். அவருடைய திருவடிகளை இந்த மகான் அடைந்தார் அப்படின்னால் எப்பேற்பட்ட ஒரு திவ்ய சரித்திரம் ஸ்ரீ நடனகோபால நாயகி சுவாமிகளுடையது. இதை இன்று ஸ்ரீமன் நாராயணன் அருள் கடாட்சத்தால் நாம் தியானித்தோம். மதுரைக்கு சென்றோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த மகானுடைய அந்த பிருந்தாவனத்தை தரிசித்து நமக்கு எல்லாவித நன்மைகளும் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.